துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான நேரத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன்கள். இன்றைக்கி இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய பொழுதில் இருந்து அக்டோபர் மாதம் சொல்லக்கூடிய ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வரை வரக்கூடிய பலன்களை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா லாபஸ்தானாதிபதி சூரியன். வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் கிடையாது. இந்த லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. அசுரகுருன்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இருவருடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். இந்த ஏழு நாட்களில் நடக்கக்கூடிய அதிசயம் மட்டும் சொல்கிறேனுங்க, கேட்டுக்கோங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதியாகவும் திருமணஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடியவர் வந்து செவ்வா. அந்த செவ்வா உங்கள் ராசியிலே கருடன் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் உங்கள் ராசிநாதனுடைய ராசியில் செவ்வாய் இருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதி அவரே குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் தன்னுடைய சுயசாரத்திலிருந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாவை பார்க்கக்கூடிய தருணம் குருமங்கள யோகம். திருமணஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் குரு பகவான் பார்க்கிறாரு. சுக்கிர பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகம். இதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் மன வாழ்க்கையில் இருக்கிற தொல்லைகள் நீங்கும். துலா ராசியில் பிறந்தவங்க எனக்கு காசு பணத்துக்கு கஷ்டம்னு சொல்கிறத விட மன வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சாமி, என்னை புரிஞ்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை, உலகமே என் கணவர் தான் நினச்சி அவர் பின்னாடி வந்தேன், என் உலகமே என் மனைவி அப்படின்னு நினச்சி தான் அவங்க பின்னாடி நான் வந்தேன், ஏன்டா வந்தேன் எதுக்குடா வந்தேன்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறேன். தீராத ஒரு மன அழுத்தம் என்னன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு. அப்பேற்பட்ட கருத்து வேறுபாடு இந்த நேரத்தில் சரியாகும். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு புத்திர பாக்கியம். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி, பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு, அஞ்சு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் பண்ணிட்டோம், போகாத கோவில் குளம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, செய்யாத பரிகாரம் கிடையாது, இது வரைக்கும் நல்லது நடக்கலை சாமி, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சுங்க அப்படின்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பூர்வீக ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. ராகுடைய சாரத்தில் குடும்பஸ்தானாதிபதி திருமண ஸ்தானாதிபதி அந்த கிரகத்தை குரு பார்க்கிறாரு. புத்திரகாரகன் புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பார்க்கிறாரு. அதே இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை அந்த புத்திரஸ்தானத்தை சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் பார்க்கிறார். இதனால நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் இன்னொரு சமாச்சாரம் இருக்குது. என்னன்னா, ஐனு சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் புதன், பன்னெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி, ரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு வராரு. எப்பேற்பட்ட அதிசயம் பாருங்க. ஐனு சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய குரு ஐனு சுகஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு ரெண்டாம் தேதியிலிருந்து. அப்போ வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாள் பிரமாதமான நாள். ஒரு சிலருக்கு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமைக்குள்ளாரவே குழந்தை நின்றுடும். ஒரு சிலருக்கு வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாள் அருமையான நாளாக இருக்கும். என்னடா இவர் இப்படியெல்லாம் சொல்கிறாரு? தப்பில்லைங்க. ஒரு செயல் இந்த நேரத்தில் தான் நடக்கும், இந்த நாளில் தான் நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லைங்க. நான் உங்களை ஏமாற்றணும்னு அவசியம் எனக்கு இல்லை. சொல்ல போனால் அது எனக்கு அதுக்கு நேரம் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வாழ்க்கையை யாருக்காகவும் எந்த நிலையும் நான் கெடுத்துக்க மாட்டேன். பொய் சொல்லி யாருடைய கர்மாவும் எனக்கு வேண்டாம். நான் புண்ணியத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. நாலு பேருக்கு சாதகம் சொல்லி உண்மைக்கே புண்ணியத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. என்கிட்ட சாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும் காளிதாஸ் எப்படி என்னன்றது. என்கிட்ட சாதகம் பார்த்துக்கிட்டவங்களுக்கு தெரியுங்க. உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு மி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய நேரம்தான் இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டு தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் வரக்கூடிய நாலாம் தேதி வரை. புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறது, பூர்வீக சொத்தில் இருக்கிற பாக பிரிவினை செஞ்சுக்கிறது, நிச்சயத்துக்கு ஒரு சில மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தனகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ராசியை அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதெல்லாமே நமக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். தீராத ஒரு மன அழுத்தம் இருக்குது சாமின்னா இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சூழலில் யாராவது ஒருத்தர் மூலமாக நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும்னு சொல்லுவாங்க, வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. முயற்சி செய்தால் மட்டும்தான், முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் தான் நமக்கு வளர்ச்சின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக வரும். நீங்கள் இந்த நாளில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை தான் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய விருட்சமாக வரும். மண்ணில் போடுற விதையே உறங்கிறது இல்லை, முட்டி மோதி மேலுக்கு வந்துடுது. நம்ம மனசால் நாம் ஏன் வந்து உறங்கிட்டு இருக்கணும்? தட்டி எழுப்பி நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க சாமி. இது உங்களுக்கான நேரம். ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சா பத்து படி இந்த பிரபஞ்சமே உங்களை முன்னுக்கு தள்ளும். மாற்று கருத்து இல்லை. இந்த தருணங்களில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி என்னன்றது எனக்கு தெரியாது. உங்களுடைய சுய சாதகத்தை பார்த்துக்கணுன்ற எண்ணங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் சாதகத்தை அனுப்பி வைங்க. சாப்பிட்ற சாப்பாடே ஃபோனில் வாங்குற காலகட்டத்தில் இருக்கும். காதில் கேட்குற சாதகத்துக்கு நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. என்ன ஏதுன்ற விவரம் கிளியராக சொல்லி போடுறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.